டாக்டர் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி சுகுணா ஒரு ஜேர்னலிஸ்ட் பார்வையை பெறலான்னு பார்க்குறேன். அதில் ரெண்டு விஷயம் சொல்கிறாங்க சார். அதாவது ஒட்டுமொத்த பார்வை நீங்கள் பார்த்தீங்க. ஒருவர் சொல்வது என்ன அப்படின்னா, இல்லைங்க இது வந்து சீரியஸான இஷ்யூ, வெஸ்ட் பெங்காலில் இது ஒரு அரசியல் பாஜக பண்ணுது. அவர் வந்து ஒரு பெரிய பட்டியல் ஒன்று சொல்கிறாரு. அஃப்கோர்ஸ் இதில் வந்து நிறையா வந்து சிபிஐக்கு வருவதற்கே லேட் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் மமதா அவர்கள் சொல்கிறாங்க, வெஸ்ட் பெங்காலில் நீங்கள் பேசுனீங்க வெஸ்ட் பெங்கால் மட்டுமல்ல, நாளைக்கு யூபி பற்றி எரியும், நாளைக்கு மகாராஷ்டிரா பற்றி எரியுன்ற வார்த்தைகள் சொல்கிறாங்க. இவங்க இந்த பக்கம் வந்து இல்லை, மமதா பானர்ஜி அரசை டிஸ்மிஸ் பண்ணி பிரசிடென்ட் ரூலே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க.
பீகார் பற்றி
அஃப்கோர்ஸ் இது ஒரு தேசிய பிரச்சனை, இது நம்ம சின்னது பண்ணக்கூடாது, சின்னதாகவும் இது இது பெருசாக பக்கத்தில் இருக்கிறது பெருசான்னு பேசுகிற அந்த இடத்துக்கு போக வேணாம். ஒட்டுமொத்தமாக இதில் ஒரு அரசியல் எல்லாருமே செய்கிறாங்களா? congress, டிஎம்சி, BJP எல்லாமே இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி பார்க்குறாங்களா?
இல்லை, உண்மையிலேயே வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அது வந்து மிகப்பெரிய அவலம். அதை வந்து அரசியல் பண்ணுவதுங்கிறது உண்மையிலேயே வந்து அந்த பெண்களுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதியை தான் பார்க்கணும்.
ரைட்.
நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து ஒரு அறிக்கை வந்திருந்தது, வந்து ஜனநாயகத்துக்கான சீர்திருத்த சங்கம்னு சொல்லி நூற்றி ஐம்பத்தோரு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் india முழுக்க வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு வந்து அவங்களுடைய இந்த பிரமாணத்திலே தேர்தல்களில் ப தாக்கல் செய்யக்கூடிய பிரமாணத்திலே அவங்க வந்து அந்த குற்ற குற்ற வழக்கு அவங்க மேலே இருக்குது அப்படின்னு இருக்கிறாங்க.
ம்
இல்லை ஐம்பத்தி நாலு எம்எல்ஏ எம்பிக்கள் வந்து BJP யை சேர்ந்தவர்கள். இந்தியாவில் வந்து முதல்ல வந்து BJP இருக்குது, அடுத்து வந்து congress வந்து இருபத்தி மூணு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் வந்து.
ம்
அப்போ இதில் என்னென்னா ஒரு இஷ்யூ இருக்குது, ஒரு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அப்படின்னு இருக்குதுன்னா அது அந்த அந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அந்த இஷ்யூ அப்படிங்கிறத தாண்டி அதன் மூலமாக இதை எழுப்புவதன் மூலமாக இல்லை இதை வந்து மௌனப்படுத்துவதன் மூலமாக யார் எந்த அளவுக்கு ஆதாயம் பெறலாம் அப்படின்னு பார்க்குறப்ப மட்டும்தான் இது வந்து அந்த பிரச்சனையை தாண்டி வந்து அது வெறுமனே அரசியலாக மாறிடுது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ நம்ம பில்கிஸ் பானு வழக்கை பார்க்குறோம். வந்து பில்கிஸ் பானு பாலியல் பலாத்கார வழக்குங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு வழக்கு.
ம்
அதில் வந்து குஜராத் அரசு அவங்களை வந்து விடுதலை செய்கிறாங்க. விடுதலை செய்கிறது மட்டும் இல்லை, அவங்க ஏதோ சுதந்திர போராட்ட வீரர்கள் மாதிரி அவங்களுக்கு ஆரத்தி எடுத்து லட்டெல்லாம் கொடுத்து வரவேற்கிறாங்க. அரசு விழாக்களே அவங்க பகிரங்கமாக மேடைகளில் கலந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் தான் வந்து மறுபடியும் வந்து அந்த அவங்க வந்து விடுதலை செய்யப்பட்டு வந்து ரத்து செய்யப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ கடந்த காலங்கள் இப்போ குடியரசுத் தலைவர் மேலே ஏன் வந்து இவ்வளோ பெரிய கேள்வி வருதுன்னா, குடியரசுத் தலைவர் என்பவர் ஒரு இந்தியாவுடைய ஒரு பிரதிநிதியாக பார்க்கப்படக்கூடிய முதல் குடிமகள். ஆனால் அவரே ஒரு அரசியல் பாரபட்சத்தோடு செயல்படுறாங்க அப்படிங்கிறப்ப தான் இந்த கேள்வி வருது.
இல்லை, ஒரு ஒரு குற்றத்தை கண்டிக்கிறது அரசியல் பாரபட்சம்னு சொல்லலாமா?
இல்லை, அது எப்பெல்லாம் அவங்க குற்றத்தை கண்டிக்கிறாங்க, எப்பெல்லாம் குற்றத்தை கண்டிக்காமல் மௌனமாக இருக்காங்க அப்படிங்கிறப்ப, ஒரு பெண், ஒரு பழங்குடி இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண் அப்படி தானே வந்து கிளைம் பண்ணுறாங்க இல்லையா? ஒரு பழங்குடி இனத்தைச் சேர்ந்த பெண் முதல் குடிமகளாக இருப்பது இந்தியாவுக்கு பெருமை. ஆனால் அந்த பழங்குடி இனத்தைச் சேர்ந்த ஒரு பெண் பழங்குடியினர் தாக்கப்படும் பொழுதோ அல்லது பெண்கள் தாக்கப்படும் பொழுதோ எல்லா சமயங்களிலும் அவங்க வந்து பேசுகிறாங்களா? மல்யுத்த வீராங்கனையிலேருந்து ஆரம்பித்து பில்கிஸ் பானுலேருந்து ஆரம்பித்து ஹத்ராஸில் ஹத்ராஸில் வந்து ஒரு தலித் சிறுமி வந்து இது பாலியல் பலாத்கார இடத்துல வந்து கொலை செய்யப்படுறாங்க. வந்து அவங்களுடைய சடலத்தை கூட கொடுக்காம போலீஸ் எரிக்கப்படுகிறது. போலீஸ் வந்து அந்த பண படத்தில் தெரிச்சுறாங்க. இது பழைய கதை இல்லை. மூணு நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இரண்டு தலித்து சிறுமிகள் வந்து மரத்தில் தொங்குறாங்க. வந்து கோயிலுக்கு போனவங்க வந்து எங்கேயோ காணாமல் போயிறாங்க, பார்த்தீங்கன்னா மரத்தில் தொங்குறாங்கிறத பார்க்கணும். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னால் ஆர்டிகல் ஃபிஃப்டீன்கிற ஒரு படத்தில் வந்து ஒரு காட்சி.
ரைட்.
எட்டு வருஷத்துக்கு பிறகு அதுதான் வந்து உத்தரப்பிரதேச நிலைமை அப்படிங்கிறத நீங்கள் வந்து தேசிய குற்ற ஆவண காப்பக அறிக்கையில் வந்து இந்த கிரைம் ரெக்கார்ட்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஊபி மாப்பி இதெல்லாம் வந்து முன்னணியில் இருக்கக்கூடியது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
இல்லை, அதே தான் திருப்பி இன்னைக்கு நாச்சியப்பன் பேசும்போது ஒரு விஷயம் சொல்றாரு. கடிதம் எழுதினாங்க, பதிலுக்கு கடிதம் எழுதப்பட்டது, இணையமைச்சர் எழுதுறாங்க, அதில் தெளிவாக எத்தனை எண்ணிக்கை இருக்குது வெஸ்ட் பெங்காலில் அப்படின்னு சொல்லும்போது இந்த இஷ்யூவை எடுத்து பார்க்கும்போது இன்னும் தீர்க்கப்படாத பாலியல் குற்றங்களே கிட்டத்தட்ட வந்து பல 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 மடங்கு இருக்குது.
மூணு லட்சத்தி தொண்ணூறு.
ஆனால் இதுக்கு மட்டும் இங்கே சட்டத்தை கடுமையாக்குன்னு மேலே பாலை பாஸ் பண்ணிடுறாங்க மமதா. அவர்கள் செய்ய வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இருக்கா இல்லையான்றது தான் ஒரு கேள்வி.
இல்லை, எல்லாருக்குமே இதில் கண்டிப்பாக ஒரு பொறுப்பு இருக்குது. மாநில அரசாக இருந்தாலும் சரி, மத்திய அரசாக இருந்தாலும் அதில் பொறுப்பு இருக்குங்களா மாற்று கருத்து கிடையாது. இப்போ விரைவு நீதிமன்றங்கள் வந்து அமைக்கப்பட வேண்டும், அந்த வழக்குகள் வந்து தேங்க தேங்கக்கூடாது, அதை வந்து விரைவாக வந்து விசாரித்து தண்டனை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நடவடிக்கை. அது வந்து பாராட்டத்தக்க நடவடிக்கை. ஆனால் அது மட்டுமே தீர்வு கிடையாது. அப்போ நீங்கள் ஒரு பெரிய இஷ்யூ வருது அப்படின்னா அதை பற்றி மட்டும்தான் நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். இப்போ ஒரு நிர்பயா வழக்கு அல்லது இந்த வழக்குனா அதை பற்றி மட்டுமே நம்ம பேசிகிட்டு இருக்கோம். இன்னமும் நம்ம வந்து கவனத்துக்கு வராத பெண்கள் மீதான குற்றங்கள்ங்கிறது நிறைய ஒரு பழங்குடியினரோ ஒரு தலித்தோ அல்லது ஒரு சிறுபான்மையினரோ வந்து ஆகிறப்ப அது ஒரு மீடியா அட்டென்ஷனோ அல்லது வந்து அதை ஏதாவது ஒரு அரசியல் கட்சி எடுத்து அது ஒரு பெரிய பிரச்சனை ஆக்காதப்ப அதை பற்றி யாருமே கண்டுகொள்ளாத ஒரு சூழலும் இங்கே இருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தடு இப்போ சட்டம் பிரச்சனையே கிடையாது. இப்போ கொண்டு வந்திருக்கிற சட்டம் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் இருந்திருக்கக்கூடிய சட்டங்களும் கடுமையான சட்டங்கள் தான். சட்டங்கள்ங்கிறது பிரச்சனை கிடையாது, சட்டங்கள் இருக்குது. ஆனால் அதில் நடைமுறைப்படுத்துவதும் ரெண்டு பிரச்சனை இருக்குது. ஒன்று, சட்டங்களை நடைமுறைப்படுத்துவது சரியானதாக இருக்கிறதா? ரெண்டாவது, இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்கள்ங்கிறது நம்ம சமூகத்துக்கு அல்லது நம்முடைய தேசத்திற்கு அவமானம் அப்படிங்கிறது கருதாம இது வந்து எங்கள் நாங்கள் அரசியல் செய்வதற்கான வாய்ப்பு அப்படின்னு கட்சிகள் கருதுகிறது இல்லையா?
ம்
அது வந்து பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு மேலும் ஒரு குற்றமாக போய் சேருது. அங்கே தான் பிரச்சனை வருது. அப்போ தான் இந்த இதை நடைமுறைப்படுத்துகிறப்ப இந்த கேள்விகள் வருது. இப்போ மம்தா பானர்ஜி செய்யலைன்னா ஒரு கேள்வி, அல்லது வந்து உத்தரப்பிரதேச அரசு செய்யலைன்னா இவங்க ஒரு கேள்வி அப்படிங்கிறதல்ல வந்து ஒட்டுமொத்தமாக இப்போ பத்தாண்டுகளாக வந்து BJP கவர்மெண்ட் சென்ட்ரலில் இருக்கக்கூடியப்ப தொடர்ச்சியாகவே பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தொடர்பாக வந்து கே கேள்விகள் வருது.
ம்
ஹத்ராஸ்ல இருந்து சாக்ஷி மாலிக்கில் இருந்து ஆரம்பித்து தொடர்ச்சியாக கேள்விகள் வந்துகிட்டு இருக்கிறப்ப பிரதமர் அது குறித்து வந்து பெரிய அளவில் விளக்க முடியும். மணிப்பூர் பிரச்சனையை வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் வர்றப்ப தான் மணிப்பூருங்கிற பிரச்சனையை அவர் வாய் திறக்கிறார். அதுவுமே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் அவர் வந்து மணிப்பூருங்கிற வார்த்தையை உச்சரிக்காமல் எதிர்க்கட்சிகள் வெளிநடப்பு செய்ததற்கு பிறகுதான் அவர் மணிப்பூருங்கிற ஒரு வார்த்தையை உச்சரிக்கிறார். அப்போ வந்து ஒரு பிரதமருடைய பொறுப்பு என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? இப்போ குடியரசுத் தலைவர் இந்தியாவுடைய முதல் குடிமகள் ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்த பெண்கிறவங்க, அவங்க வந்து ஏன் தன்னிச்சை, அப்போ கே ஆர் நாராயணன் இருந்தார். கே ஆர் நாராயணன் தன்னிச்சையாக பல்வேறு விதமான கருத்துக்களை சொன்ன ஒரு ஆக்டிவான ஒரு குடியரசுத் தலைவராக இருந்தார். ஆனால் இவங்க வந்து ஒரு ஆளுங்கட்சியினுடைய பிரதிநிதியாக அவர்கள் ஒழிக்கிறது, அதுவும் ஒரு பெண் ஒழிப்பது அப்படிங்கிறப்ப தான் இந்த கேள்வி வருகிறது.
ரைட். சுகுணா சார், இதில் ஒரு சின்ன கேள்வி. நான் மறுபடியும் உங்ககிட்ட பத்திரிகையாளன்றதுனால உங்களுடைய பார்வையை பெற விரும்புகிறேன். எல்லாருமே பேசுகிறாங்க இதில் அரசியல் இருக்குது, அஃப்கோர்ஸ் வாக்கு, ஏன்னா தேர்தல் ஒட்டி பேசக்கூடியதெல்லாம் பேசினாலும் கடுமையான சட்டங்கள் கொண்டு வந்துட்டா இந்த குற்றங்கள்லாம் குறைஞ்சிரும், பெண்களுக்கு எந்த அநீதியும் இழைக்கப்படாது அப்படின்ற வாதத்தை எந்த அளவு இன்றைய சமூகத்தில் நம்ம ஏற்றுக்க முடியும்?
முதல்ல வந்து கடுமையான சட்டங்கள்னா என்ன, இந்த எது கடுமையான சட்டங்களில் ஒவ்வொருத்தருக்குமே ஒரு மாற்று கருத்து இருக்கும்.
ம்
சட்டங்கள் வந்து கடுமையாக்கப்பட, அதாவது குற்றவாளிகள் வந்து கைது செய்யப்பட வேண்டும், அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. மம்தா பானர்ஜி கூட சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டும்னா சொல்லியிருக்காங்க. உண்மையிலே வந்து யாருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டாலும் அது தவறு அப்படிங்கிறது தான் என்னுடைய நிலைப்பாடு.
ரைட்டு.
உலகம் முழுக்கவே மரண தண்டனை கொடுக்கப்பட்டதுனால குற்றங்கள் குறையப்படவில்லைங்கிறத மனித உரிமை ஆர்வலர்கள் தொடர்ச்சியாக சொல்றாங்க. அதனால தான் மரண தண்டனைக்கு எதிர்ப்பான எதிர்ப்பான ஒரு இயக்கம் வந்து தொடங்குது. ராஜு கொலை வழக்கு பற்றிலாம் பேசுகிறாங்க, அது விரிவாக பேசப்பட வேண்டிய ஒன்று. அந்த வழக்கினுடைய தன்மையிலிருந்து அவங்களுக்கு மரண தண்டனை எப்படி கொடுக்கப்பட்டது, அதுக்கு அதற்கு எதிரான இயக்கம் எப்படி வந்ததுங்கிறது. அதனால் வெறுமனே கடுமையான குற்றங்கள் அல்ல, பெண்களுக்கு எதிரான
தண்டனை முடிஞ்சு நீண்ட காலம் ஜெயில இருந்தாங்க.
ஏ
பெண்களுக்கு எதிரான அந்த ஒரு ஆணாதிக்க உளவியல் வந்து மாற்றப்பட வேண்டும்.
ம்
அதுதான் அடிப்படையில்.
ம்
நீ வெறுமனே வந்து தண்டனை கொடுக்கறதெல்லாம் சட்ட நடவடிக்கை ம்
இன்னைக்கு ஒரு ஜனாதிபதி பெண், ஒரு நிதியமைச்சர் பெண், இப்படிலாம் இருக்கிற சூழ்நிலையில இந்த மாற்றம் வராதா?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ ஜனாதிபதி ஒரு பெண்ணு, ஆனால் அந்த பெண் வந்து சாக்ஷி மாலிக் பிரச்சனை எப்பயோ அல்லது மணிப்பூர் பிரச்சனை எப்பயோ மௌனம் காக்குறாங்க அப்படின்னா அப்போ குற்றவாளிகள் செய்யத்தானே செய்வாங்க.
ஆ
நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் சாக்ஷி மாலிக் பிரச்சனை வச்சுங்க, பிரஜ்பூஷன் சரண் சிங் பிரஜ்பூஷன் சரண் சிங்கு டிக்கெட் கொடுக்கல, சீட்டு கொடுக்கல, ஆனால் அவருடைய பையனுக்கு சீட்டு கொடுக்குறாங்க.
ம்
அப்போ வந்து நீங்கள் வந்து அவருடைய குற்றத்தை வந்து அங்கீகரிக்கிறீர்கள்ங்கிறது அர்த்தம். பிரஜ்வால் ரேவன் எடுத்துங்க, கர்நாடகாவில் மதச்சார்பற்ற ஜனதா தளத்தினுடைய இவர், அவர் வந்து பாலியல் குற்றங்கள் செய்தாங்கிறது எனக்கு முன்னாடியே தெரியும் சொல்லி கர்நாடகா ஒரு BJP நிர்வாகி தலைமைக்கு கடிதமே எழுதுகிறார். அது பின்னாடி வருது. ஆனாலும் அவரோட கூட்டணி வச்சிருக்காங்க. அவருக்கு வந்து modi தான் வந்து ஓட்டே கேட்கிறாரு. அவர் வந்து தப்பிச்சு போறாரு. தப்பிச்சு போறாருன்னா விமான நிலையம் யாரோட கண்ட்ரோலில் இருக்குது? மத்திய அரசுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அவர் தப்பிச்சு போறாரு. அப்போ பிரஜ்வால் ரேவண்ணாவை பாதுகாக்கிறது, இப்போ பிரஜ்பூஷன் சரண் சிங்கை பாதுகாக்கிறது, பில்கிஸ் பானு பாலியல் பலாத்கார
நான் அதே அதே இப்படி திருப்பி பாருங்க. இப்போ அவர் நடவடிக்கை எடுக்கப்படும்னு சொன்னாலும் இன்னி வரைக்கும் நடவடிக்கை எடுத்த மாதிரி நமக்கு தெரியல. முகேஷ் மேட்டரில் ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் அங்கே வந்து இதுதான் இதே பிரச்சனை தான் அங்கேயும். சட்டத்தின் கதவை தட்டி போராடி அந்த ரிப்போர்ட்டு முடிஞ்சு பல நாள் கழிச்சு தான் வெளியே கொண்டு வர முடியுதுன்னா இங்கே ஆளுங்கட்சினே எதிர்கட்சினே பெண்கள்னு வந்தால் இதுதான் பிரச்சனை அப்படின்ற இடத்த நம்ம நோக்கி நகர்றோமா?
அதுதான் இப்போ முகேஷனுடைய பிரச்சனைங்கிறது இப்போ வெளிப்படையாக வந்து இப்போ அந்த ஹேமா கமிஷன் ரிப்போர்ட் வந்து நீண்ட நாட்கள் ஆகின்றன. ஆனால் நமக்கு வெளியில் வந்து முகேஷனுடைய பிரச்சனைங்கிறது ஒரு வாரம் பத்து நாளாக நம்ம வாதிக்கப்படுகிறது. கண்டிப்பாக இவர் சிபிஐயாக இருந்தாலும் சிபிஎம்முடைய எம்எல்ஏ வந்து நீக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. அது மாதிரி இதற்கு முன்னால் ஒரு பத்து வருஷம் நடந்திருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து BJP அப்படி சொல்லி இருக்கிறதா அப்படிங்கிற கேள்வி தான் இப்போ இருக்குது. அப்போ நீங்கள் குடியரசுத் தலைவரில் இருந்து இந்த பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தங்களுடைய அரசியல் நோக்கத்திற்காக பாரபட்சமாக அணுகுது இருக்கு இல்லையா, இது இருக்கிற வரைக்கும் நீங்கள் கடுமையான குற்றத்தை கொடுத்தா என்ன, கொடுக்கலன்னா என்ன? நீங்கள் கடுமையான குற்றம் தான் பில்கிஸ் பான் வழக்கில் கொடுக்குறீங்க. ஆனால் அவங்கள வந்து ஒரு மாநில அரசு வந்து விடுதலை செய்யப்படுகிறது, அவங்க வெளியில் வந்துடுறாங்க, அவர் ஒரு ராஜ மரியாதையோடு நீங்கள் வரவேற்கிறீங்க. அப்படிங்கிறப்ப நீங்கள் கடுமையான குற்றத்துக்கு என்ன மரியாதை இருக்குது? அதனால் எப்படி பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும்? பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் குறையும் என்று சொன்னால் பெண் என்பவள் ஒரு ஆணை போல சக உயிரின்னு நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை வரணும். அதற்கான ஒரு அரசியல் மனோபாவம் வந்து வரணும். நீங்கள் வந்து அந்த குற்றவாளிகளை பாதுகாப்பதற்காக நீங்கள் நீங்கள் சொல்கிறோம்ல, இந்த இது ஜனநாயக சீர்திருத்த சங்கம் ஒரு ரிப்போர்ட் வருது, நூற்றி ஐம்பத்தோரு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் பெண்களுக்கு எதிரான குற்றவாளிகள் அவங்க மேலே இருக்குது. அதில் வந்து இன்னைக்கு மத்தியில் ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்களுக்கு வந்து மூணுல ஒரு பங்கு அவங்க எம்பிக்களா எம்எல்ஏ எம்பி இருக்காங்க, ஐம்பத்தி நாலு எம்எல்ஏ எம்பிக்கள் அவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அப்புறம் எப்படி நீங்கள் கடுமையான சட்டத்தை யார் நடைமுறைப்படுத்த?
சார் உங்க இறுதி கருத்து ஒட்டுமொத்தமாக நடவடிக்கை இல்லை, ஆனால் சட்டங்கள்ல வந்து கடுமையாக்கப்படும் பிரதமர் modi இறுதி கருத்து.
இல்லை, இப்போ ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிடுறேன். வந்து என்னன்னா வந்து இப்போ இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள் வெளியில் வருது இருக்கு இல்லையா? இப்போ வந்து பள்ளிகளில் வந்து குழந்தைகள் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகள் வெளியில் வர்றது, அதே மாதிரி இப்போ வந்து நடிகைகள் வந்து மலையாள கேரளாவில் வந்து சொல்வது அதெல்லாம்.
ம்
இப்போ இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் வரும்பொழுது பொதுவாக என்ன வருதுன்னா, அந்த காலத்துலலாம் ரொம்ப நல்லா இருந்தது, ஆத்திச்சூடி படிச்சோம் ரொம்ப நல்லா இருந்தது, இப்போ தான் இல்லை. இப்போ என்னென்னா பெண்கள் அந்த குற்றச்சாட்டுகளை வெளிப்படையாக தெரிவிப்பதற்கான ஒரு ஸ்பேஸ் உருவாகி இருக்கிறது. அதுதான் உண்மை. இதுக்கு முன்னால் இதை விட மிக மோசமான பாலியல் அத்துமீறல்கள் குடும்பங்கள்லேருந்து ஆரம்பித்து கல்விக்கூடங்கள்லேருந்து பணிபுரியக்கூடிய இடங்கள் எல்லா இடங்களையும் நடந்திருக்கிறது. அப்போ வந்து பெண்களோ குழந்தைகளோ வெளிப்படையாக சொல்வதற்கான இல்லை.
இன்னைக்கு இன்னைக்கு வெளியே கொண்டு வருவதற்கான அவென்யூஸ் ஜாஸ்தியாக இருக்குது, அவுட் ஸ்போ ரைட்
இப்போ உண்மையிலே இதை வந்து ஒரு ஆரோக்கியமாக பார்க்கணும். இது வந்து குற்றங்கள் அதிகமாக இருக்கிற, அது குற்றச்சாட்டுகள் அதிகமாக இருக்குது, அது வந்து விவாதிக்க வேண்டும். ஆனால் அதை வச்சுட்டு அப்போ ரொம்ப நல்லா இருந்தது அப்படிங்கிறது அப்படி பார்க்க முடியாது.
சரி ரைட்
இன்னைக்கு வந்து குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறைனா அதுக்கு நம்ம ஒரு ஹெல்ப்லைன் நம்பர் கொடுக்குறோம். அவ்வளோ குற்றச்சாட்டுகள் வருதுன்னா இது சொல்வதற்கு தயாராக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்கணும்.
ரைட் அவங்க இந்த இந்த நீங்கள் இது இதில் வந்து ஒரு அரசியல் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
ஆமாம், இதில் இதில் அரசியல் இருக்குது. ஆனால் என்னென்னா அரசியல் என்பது எல்லாத்துலேயுமே இருக்குது. ஒவ்வொரு சொல்லுக்கும் செயலுக்கும் பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது. ஆனால் அது என்ன வகையான அரசியல் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம்.
சுருக்கமாக.
ஒரு ஆதாயம் சார்ந்த அரசியலாக அது இல்லாமல், அல்லது த தங்கள் சார்ந்தவர்கள் மட்டும் குற்றம் இழைக்கிற பொழுது காப்பாற்றக்கூடிய அரசியலாக அது இல்லாமல், பொத்தாம் பொதுவாக ஒரு சமூகம் சார்ந்த ஒரு அரசியலாக அது இருந்ததுன்னா அந்த அரசியல் நம்ம வரவேற்கலாம்.
ரைட், நான் வர வரேன் சார்.